கல்கிசை கடற்கரை வீதிக்கு திரும்பும் சந்தியில் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் மீது இன்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் இளைஞர் சுடப்படுவதை காட்டும் மற்றொரு சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் அந்த இளைஞனை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் காயமடைந்த நபர் கலுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். அந்த இளைஞன் நகரசபை ஊழியர் என்பதுடன் கடற்கரை வீதிக்கு திரும்பும் சந்திப்பில் ஒரு கிளை வீதியில் அவர் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது இரண்டு சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்து துப்பாக்கிச் சூடு நடத்திய விதம் இதற்கு முன்னர் வெளியான சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இதன்போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இளைஞன் பிரதான வீதியை நோக்கி ஓடுவதையும் அங்கு இரண்டு சந்தேக நபர்கள் மீண்டும் அவரை துரத்தி சென்று சுட்டுக் கொன்ற விதமும் மற்றொரு சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. தெஹிவலை ஓபன் பிளேஸை சேர்ந்த இந்த இளைஞனின் கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. அவரது தாயார் தற்போது போதைப் பொருள் விற்பனை குற்றச்சாட்டில் சிறையில் உள்ளதுடன் இறந்த இளைஞன் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளவராவார். அவர் போதைப் பொருள் கடத்தல்காரரான படோவிட்ட அசங்கவின் உறவினர் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்தின் தெற்கு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கயாங்க மாரப்பனவின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.